Hi everybody, superstar Rajinikanth அவர்கள் கூலி படத்தை முழுவதும் பார்த்துவிட்டு என்ன கூறினார் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது என்று எல்லாருக்கும் தெரியும். இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் கூடிய விரைவில் முடிய போகிறது. அதுக்கப்புறம் ப்ரொமோஷன்ல சன் பிக்சர் அதிரடி காட்டிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள் ரெடிமே வெளியிட்டாங்க. செகண்ட் சிங்கிள் இப்போ பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஒரு கோடி பார்வையாளர்கள் கடந்து சாதனை படைத்து கொண்டு இருக்கிறது. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா தலைவர், அதாவது பதிமூணாம் தேதி தலைவர் பார்த்தீங்கன்னா படம் முழுக்க பார்த்துட்டாரு. முன்னாடி நம்ம தலைவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் பார்த்துருக்காரு அப்படின்ற தகவல் வந்தது இல்லை. இப்போ படத்தை முழுசா பார்த்துருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. யார் யாரெல்லாம் பார்த்தது அப்படின்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், கலாநிதி மாறன், அவங்க கூட முக்கியமான நபர்கள்லாம் சேர்ந்து பார்த்துருக்காங்க. எது எப்படியோ பார்த்துட்டு தலைவர் உடனே லோகேஷ் கிட்ட சொன்ன வார்த்தை இதுதான், அடுத்த ஒரு படம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? படம் பட்டையை கிளப்புவது எழுதி வச்சுங்க. தலைவர் இந்த வார்த்தை சொல்லியிருக்காருன்னா உண்மையிலுமே வேற லெவல் தான் படம். கூலி படத்துடைய முதல் பாதியை பார்த்து விட்டு நம்ம எதிர்பார்த்ததை விட டபுள் மடங்கா மாசா வந்திருக்கு அப்படின்னு லோகேஷ் கிட்ட சொன்னதாகவும் தகவல் வந்திருக்கு. இப்போ இந்த தகவல் இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. உண்மையிலுமே படம் பட்டு மாசா இருக்க போது, பட்டையை கிளப்பும் போது எழுதி வச்சுங்க. உலக அளவில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்த போகுது, அது மட்டும் உறுதியாயிடுச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு audio launch audio launch August ஒன்னாம் தேதி இருக்கும் அப்படின்னு இப்போ ரசிகர்கள் மத்தியில பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ கூடிய விரைவில் ஆடியோ லான்ச், கூடிய விரைவில் டீசர் வெளியாகும். தலைவர் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்த வண்ணம் இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, ப்ரொமோஷன்ல தலைவரும் கலந்துக்கிட்டு அதிரடி காட்ட போறதா தகவல் வந்திருக்கு. ஆமா, ஃப்ரீ யூனிட் நடத்த போறாங்களா கூலி படம் வரதுக்கு முன்னாடி. அங்க போயிட்டு பேச போறாங்க. நார்த் இந்தியாவிலையும் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. நார்த் இந்தியாவில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வாக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஏழு இல்லை எட்டு தேதிக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஆகஸ்ட். எது எப்படியோ பட்டையை கிளப்ப போகிறாங்க. தலைவர் மட்டும் இறங்கி அடிச்சார்னா சும்மா மரண அடியாக தான் இருக்கும். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி திருவிழா. எல்லாருக்கும் தலைவர் படம் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ தான் திருவிழா. ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், தலைவர் படத்தை பார்த்துட்டாரு முழுசாக, பார்த்ததுமே லோகேஷ் கிட்ட இன்னும் ஒரு படத்துக்கு ரெடி பண்ணுங்க கதை அப்படின்னு சும்மா அதிரடி காட்டிருக்காரு. நீங்கள் சொல்லுங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மீண்டும் லோகேஷ் கனகராஜ் இணைந்தால் எப்படி இருக்கும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.